அனைவருக்கும் வணக்கம். Welcome to M T Selvan vlog.
இதுதாங்க புஞ்சை புகழோட ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி. இங்கே தான் இந்த எலெக்ஷன் டியூட்டிலாம் நடக்கும். அந்த ஆதார் கார்டு மாற்றுறது நேம்ஸ்லாம் வந்து இங்கே தான் வரும். இப்போ நம்ம நேராக வந்து காவேரி ஆற்று பாலத்துக்கும் ஒரு மாணிக்கம் வாத்து கடைக்கும் போகிறோம். பார்த்தீங்கன்னா போகிற வழியில் இங்கே ஒரு வாத்து கடை இருக்குது. ஆனால் அது சின்ன கடை பாருங்கள், தெரியுதுங்களா? நம்ம வந்து பெரிய கடைக்கு போகலாம். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சோன்னா பார்த்தீங்கன்னா வானம் அப்படியே சும்மா கிளியராக இருந்துச்சு. சரி தான் பைக் எடுத்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி நம்ம கிளம்பியாச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு புஞ்சை புகழூர், இதுதான் இந்த புஞ்சை புகழூர் ஊர். இப்போ நம்ம மெயின் ரோடுக்கு போய் தான் நம்ம எது இருந்தாலும் நம்ம மூவ் பண்ண முடியும். லெஃப்ட் சைட் ரைட் சைட் போகிறதா இருந்தால் இப்படி தான் போய் ஆகணும். இது வந்து ஒன் வே ரூட்டு மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாழைத்தோப்பு, அந்த வெத்தலைக்கு வெத்தலை பாக்கு போகிறாங்க, அந்த வெற்றிலையெல்லாம் இங்கே தான் அங்கே எல்லாம் பண்ணுவாங்க. இதுக்கு நடுவில் எந்த கடையுமே இல்லைங்க, மெயின் ரோடு தான் போய் ஆகணும்.
லாஸ்ட் ஒன் மந்த்து வீடியோ போடல. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னங்க வீடியோ வரல அப்படிங்கிறாங்க. வீடியோ நிறைய எடுத்திருக்கேங்க, நிறைய பிளேஸ்க்கு போயிருக்கோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணுறோம், வீடியோஸ் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு ரெண்டு பிளேஸ்க்கு போக போகிறோம். அது ஒரு பிளேஸ் நான் சொல்லிடுறேன், ரெண்டாவது ரெண்டாவது பிளேஸ் நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, அங்கே தான் போகிறோம். பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக காற்றடிக்குது. என்ன பேசுனாலும் என்ன பேசினாலும் கரெக்டாக மைக் வராது. மைக்கு நான் வந்து சார்ஜ் பண்ணல, லாஸ்ட் ட்ரிப் ஃபுல்லாக கூட மைக் சார்ஜ் பண்ணல. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வாய்ஸ் ஓவரில் கவர் பண்ண பார்க்குறேன். வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் மேட்டூரில் வந்து பாசனத்துக்கோசரம் தண்ணி திறந்தாங்க. அது நம்ம காவேரி ரிவருக்கு வரப்போகுது இங்கே கரூருக்கு, கரூர் நாமக்கல் பார்டரில். பார்க்கலாம் எந்த அளவுக்கு தண்ணி வந்துருக்குன்னு பார்க்கலாம்.
நம்ம டேம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தண்ணி இங்கே ஸ்டோர் ஆனுச்சுன்னா நிறைய இடத்துக்கு தண்ணி வந்து கொடுப்பாங்கன்னு. இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக தனியாக தனியாக செப்பரேட் பண்ணி இங்கேருந்து ராமநாதபுரத்துக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து இந்த தண்ணி இங்கேருந்து போக போகுது. அந்த பைப்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அதுதான் அந்த பைப்லாம். நம்ம அடுத்தது அப்படியே பாலத்துக்கு பக்கம் போகலாங்க. போயிட்டு கீழே போகலாம். கீழே போய் தண்ணி பக்கத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பாலமும் ரெண்டு ஃப்ளைஓவரும் மேலே போகும், புதுசும் பழசும். அது இந்த சவுண்டு பஸ்ஸு போகிறது வர்றது லாரி சவுண்டு நல்லா ஒரு டிடிஎஸ் சவுண்டு மாதிரி கேட்கும். போய் பார்க்கலாம் வாங்க.
ஃப்ளைஓவர்னு சொல்லியிருப்பாங்க. ஃப்ளைஓவரில் இது வந்து பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜு மேலே தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்திருந்தோம். தண்ணிக்கிட்டே போகணுன்னா நம்ம பாலத்தோட சென்டருக்கு போகணுங்க. அதுக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. பக்கத்தில் நிற்கும் போது தான் தெரியுது நாம் எந்த ஹைட்டில் இருக்கிறோம், அது எந்த ஹைட்டில் இருக்குதுன்னு. அதாங்க புது பிரிட்ஜு. வாங்க தண்ணிக்கிட்டே போகலாம். நாங்கள் ஆற்றுல குளிக்கலைங்க. ஏன்னா வந்து இப்போ தான் புது தண்ணி திறந்து விட்ருக்காங்க. அது இல்லாமல் கொஞ்ச நாளாக வந்து இங்கே ஒரு ஃபேக்ட்ரி தண்ணி வந்து வேஸ்டேஜ் தண்ணி வந்து ஆற்றுல மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் மீன் எல்லாம் வந்து ஸ்மெல் வந்து ஒரு மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க ஊர் மக்கள்லாம். ஆனால் நாங்கள் உள்ளே இறங்கி இது பண்ணல. தண்ணி அதிகமாக வந்து அந்த ஃப்ளோ போனாதாங்க தண்ணி சுத்தமாகும். அது வரைக்கும் அந்த தண்ணி சுத்தமாகாது. நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம மீன் பிடிக்கலாங்க இங்கே. அதை நான் கவர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா பாலத்துக்கீழே நிற்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பழைய பாலம், இது வந்து புது பாலம். இப்போ ஃபுல் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா நம்ம வாத்து கடைக்கு போகலாம். வாத்து கடைக்கு போய் என்ன ரேட்டு வருதுன்னு பார்த்து நம்ம வாங்கலாம். இங்கே போகிற வழியில நிறைய வாத்து கடை இருக்குதுங்க. ஒவ்வொன்றா பார்த்துட்டே போகலாம். நிறைய கடை இருக்குது. ஆனால் இருந்தாலும் இங்கே கரூரில் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா வந்து மாணிக்கம் வாத்துக்கடை, கதிர்வேல், இந்த மாதிரி வாத்துக்கடை தாங்க ரொம்ப ஃபேமஸான இந்த ஏரியாலேயே. நான் காலேஜ் டைமில் இங்கே வந்திருக்கேங்க. அப்போ வந்தது பார்த்தீங்கன்னா பழனி போய் பழனிலேருந்து இங்கே வந்தேன்.
இது பாருங்க, இது வந்து குபேரன் வாத்துக்கடை. ஃபுல்லாக டிஃபன் காலைல காலைல ரெடி ஆயிருங்க. இப்போ மணி எட் எயிட் ஓ கிளாக் தான் ஆகுது. இப்போயே டிஃபன் பரோட்டா, இட்லி எல்லா ஐட்டமும் ரெடியாக இருக்கும். நெக்ஸ்ட் கடை பார்த்தீங்கன்னா அருள் அருள் வாத்துக்கடை. இங்கேயும் பாருங்க, எல்லாம் செம்ம டிமாண்டுங்க. அதுக்கு கப் ஒரு கப் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட வரும். அது ஒரு கடை ரேட் பொறுத்து. ட்ராவல்ஸு, பஸ்ஸு, லாரி எல்லாருமே வந்து இங்கே வந்து ஸ்டாப் பண்ணிட்டு சாப்பிட்டு தான் போவாங்க. இப்போ எங்கள் பஸ்ஸுக்கு பின்னாடி ஒரு ஒரு கடை இருக்குது, அந்த கடை பேர் பார்க்கல சரியா. பார்த்தீங்கன்னா நாம போக வேண்டியது மாணிக்கம் வாத்து கடை. ஆ இதாங்க அது மாணிக்கம் வாத்துக்கடை. கட் பண்ண கட் பண்ண அங்கே சமைக்க சமைக்க இவங்க சேல் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வாத்துக்கறி சாப்பிட்ணும், இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள், எனக்கு பிங் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் கரூர் வரும்போது உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.